Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் ஹாலிடே ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு கிரகங்கள் என்ன பலன்கள் சொல்லுது, முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி என்னென்ன கோயில்களுக்கு போகலாம், அதை தொடர்ந்து நமக்கு கிரி வந்து ஒரு கேள்வியும் வச்சுருக்கிறாரு, என்னங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்கு யாராவது கெஸ்ட்டு வர்றது, இல்லை நீங்கள் யாரையாவது பார்க்க போகிறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட டின்னர் போகிறது, லஞ்ச் போகிறது, இப்படி கேளிக்கைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி அதற்கான செலவுகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. எப்படியோ நம்ம வந்து ஒரு வீக் ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கும்போது ஒரு நாள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காகவும் நம்ம ஃபேமிலிக்காகவும் நம்ம வெளியில் போகிறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செலவு பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய செலவாகவே நமக்கு தெரியாது இல்லையா? அண்ட் லேடிஸ்க்கு இன்றைக்கி நல்லா விண்டோ ஷாப்பிங் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக இருக்கும். ஸோ இந்த நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு வேண்டப்பட்டவங்களோட, நமக்கு ரொம்ப மனதிற்கு எதமாக இருக்கிறவங்களோட இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். இதில் நான் எங்கேயுமே வெளியில் போகல அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கிறவங்களுக்கும் வீட்டில் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்துக்கோங்க. நம்ம ஏதாவது ஒரு தலைவலியோ ஒரு பல்லு வலியோ வந்து ஒரு சண்டேவை ஃபுல்லாக நம்மளை வந்து பாடாப்படுத்தி எடுத்துரும். ஸோ கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் சொல்லலாம், கோதுமை தானம் பண்ணலாம். மற்றவர்கள் இன்றைய நாளில் செவ்வாய் உங்கள் ராசியில் இருப்பதனால் அம்மன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு மன கிளேசமோ அல்லது சின்ன சின்ன ஒரு மனசில் ஒரு தேடல்கள், எதையோ நம்ம தொலைச்சிட்டு எங்கேயோ தேடுற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. இது வந்து ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத விட ஒரு மனசாந்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சம்டைம்ஸ் நமக்கு சந்திராஷ்டமத்தில் ஒரு நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த அலைச்சல், அந்த ட்ராவல், இது எல்லாமே நமக்கு ஒரு விதமான ஒரு மைண்டை வந்து காம் பண்ணக்கூடிய ஒன்று கொடுக்கும். அதனால் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தில் வெளியில் போயிட்டு ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. இன்றைய நாளில் குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதும் கொஞ்சம் நமக்கு மனசில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் இல்லை ஏதாவது ஒரு குழப்பத்தை நமக்கு கொஞ்சம் அது கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் நல்ல மியூசிக் கேளுங்க, நல்ல கோயில் வழிபாடு பண்ணுங்கள், பிடித்தமானதை சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ இந்த மன கிளேசங்களும் இந்த சந்திராஷ்டமத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தமும் நமக்கு விலகும்.
மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி மிதுன ராசி நேயர்களுக்கும் ஒரு நல்ல ஆலய வழிபாடு வந்து ரொம்ப சிறந்தது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து ஞாயிற்றுக்கிழமையில் சரபேஸ்வரரை வணங்கினால் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் வந்து தீரும். பத்தாம் இடத்தில் வந்து ராகு இருப்பதும், நமக்கு ராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், அதாவது லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு இருக்குது மிதுன ராசி நேயர்களுக்கு. ஸோ இது வரைக்கும் நமக்கு பணத்தட்டுப்பாடு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இன்ஃப்ளோ ஆஃப் மணி அப்படிங்கிறது நிறையா இருக்கும். ஆனால் இந்த பத்தில் ராகு இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன பண்ணுன்னா அது நல்லா வரக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த நல்ல வேர்க்கடலை சாப்பிடும் போது நடுவில் ஒரு சொத்த கடலை வரும், அந்த சாப்பிட்ட அந்த சந்தோஷத்தையே அழிச்சிடும். அந்த மாதிரி இந்த எல்லாம் நமக்கு நல்லா கூடி வர நேரத்தில் இந்த ராகு வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கொடுப்பார். அதனால் இன்றைக்கி சரபேஸ்வரரினுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப தேவை. ராகு காலத்தில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். தடையாக இருந்த காரியங்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாடு, சரபேஸ்வரரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு சந்திரன் இன்னைக்கு உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். ஆறாம் இடத்துல தன லாபங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல நாளாக இருக்கும். பட் ஸ்டில் நமக்கு ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன மனக்குறைகள் அப்படி அப்படி இருக்கலாம். அதனால் பெருசாக ஒரு சண்டே நமக்கே தெரியும் இல்லையா, சில பேரோட பேசணுன்னா நமக்கே ஒரு எரிச்சல் கோவம்லாம் வரும். அதனால் அந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு டேக்லைனில் சொன்னால், சிந்தித்து செயல்பட்டால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் அந்த ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அது ஜாஸ்தியாகலாம். இல்லை அலர்ஜி சம்மந்தப்பட்டது இன்றைக்கி ஒரு சிலருக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ காலையிலேயே நீங்கள் வந்து கோதுமை தானம் பண்ணுங்கள், ஆதித்ய ஹிருதயம் படிங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்கிறது நல்லது. தயிர் சாதம் அன்னதானம் செய்யலாம். இந்த பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடு வரலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் இருந்த ஒரு சில நாள்ல எல்லாம் நமக்கு வந்து அது சொந்தக்காரங்களோ நண்பர்களோ மனசில் ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும், இந்த பிரச்சனைக்கு இவங்க காரணமாக இருப்பாங்களோ அப்படின்னு. ஸோ அதற்கான தெளிவு மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஒரு மன அழுத்தமோ இல்லை மன கிளேசமோ மன குழப்பத்தையோ கொடுக்கலாம். பத்தாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பட் வருமானங்கள் அதிகமாகவே இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு நன்மையை தருவார். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியம் அனைத்தும் நன்மையை தருவதாகவே அமைகிறது.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வதும் மற்றும் கடன்காரர்களை சந்தித்து உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளை பற்றி பேசுவதும் இன்று உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். சந்திரனின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகளோ குழப்பங்களுக்கோ நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் இன்று ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் சஞ்சாரம் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அகோர வீரபத்ரருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய வழக்குகள் விசாரணைகள் இருப்பவர்களுக்கு வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு பல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்று பேசாமல் இருந்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவுகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இது நாள் வரையில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் மனதில் இருந்தவற்றுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஒரு வழியும் பிறக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன தெளிவுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமையும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் தீரும். நண்பர்களின் உதவி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நந்திக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய தடைகள் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு பலமாக இருப்பதனால் இந்த கும்பராசி நேயர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இந்த கும்பராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவியும் மற்றும் நண்பர்களுக்கு தர வேண்டிய பணபாக்கிகளும் நாம நினைத்தது போல் இன்றைய நாளில் நிறைவேறும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு பெருமைகள் சேரும். ஞாயிற்றுக்கிழமை தயிர் சாதம் அன்னதானம் செய்து சூரிய பகவானை வணங்கினால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டு.
மீனராசி நேயர்கள், சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அல்லது திருமணம் சார்ந்த விஷய விஷயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே அமையும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் புதிய வியாபார முயற்சிகளை ஒத்தி வைப்பது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகளும் வரும். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று ஆஞ்சநேயரையும் மற்றும் கருடனுக்கும் தீபம் ஏற்றலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
பெண்களின் ஜாதகத்தில் சுமங்கலி யோகம் உள்ளதா இல்லையா என்பதை எந்த கிரகம் அல்லது எந்த பாவம் தீர்மானிக்கும்?
ஸோ இந்த சுமங்கலி யோகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அமைவது கிடையாது. இப்போது ஆண்கள் ஜாதகத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனைவியோட ஒரு நீடித்த வாழ்க்கை வாழ்வாங்களா இல்லை அவங்க மனைவி வந்து பாதியிலே இறந்துருவாங்களா அப்படிங்கிறதும் அவர்களுக்கும் இந்த மாதிரி இருக்குது ஜாதகத்தில். ஸோ இந்த பெண்களுக்கு வந்து அந்த சுமங்கலி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தை வைத்து சொல்லக்கூடியது தான். இந்த ஏழு எட்டில் வந்து எப்போ அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கோ அதில் குறிப்பாக சூரியன், சனி, செவ்வாய், இதோட ராகு அல்லது கேது. ஸோ இந்த காம்பினேஷன் இருந்தாலே அவர்களுக்கு ஒரு சுமங்கலி யோகத்தை வந்து அது கொடுக்காது. எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு இப்போது ஒரு எழுபது வயசுக்கு கூட ஒருத்தங்களுக்கு அந்த சுமங்கலி யோகம் வராது. எழுபது வயசில் அவங்க கணவர் இறந்துருவாங்க. அவங்க தனித்து அதுக்கப்புறம் ஒரு பத்து வருடம் வாழக்கூடியதாக இருக்கும். ஸோ ஒரு விதவை ஆறது அப்படிங்கிறது சிறு வயதிலேயே அப்படிங்கிறது இல்லை. Even at the age of seventy or eighty நமக்கு வந்து கணவருக்கு முன்ன ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சுமங்கலியாகவும், கணவருக்கு பின் அவங்க இறக்குறவங்க ஒரு விதவையாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ குறிப்பாக இந்த சூரியன், சனி, செவ்வாய் அதனோடு சேர்ந்த ராகுவோ கேதுவோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு அந்த சுமங்கலி யோகம் என்பது குறைவாக இருக்கும். இப்போ ஒரு சில ஜாதகங்களில் நீங்கள் பார்க்கலாம், கல்யாணம் ஆகி ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ஒரு அந்த அந்த குழந்தை வயிற்றில் இருக்கிற கரு மூணு மாதம் நாலு மாதத்துலேயே கணவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துருவார். அந்த குழந்தை பிறக்கும்போது அப்பா முகத்தையே வந்து பார்க்காது. அப்போ அந்த மாதிரியான பெண்களுக்கு திரும்ப ஒரு கல்யாணம் பண்ணும்பொழுது பரிகாரம் பண்ணிட்டு தான் அவங்க கல்யா கல்யாணம் பண்ணணும். அந்த ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தில் அப்படி இருக்கும். ஏழாம் பாவம் எட்டாம் பாவம் நல்லா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அப்பாவுடைய ஸ்தானம் நல்லா இல்லை, அது சூரியன் தான், அது நல்லா இல்லை அப்படிங்கும்பொழுது அந்த குழந்தைய அவங்க அப்பா முகத்தையே வந்து பார்க்காது. ஸோ இதனால் அந்த அம்மாவுக்கு வந்து விதவை யோகம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காம்பினேஷன்ஸில் வந்து இந்த சூரியன், சனி, செவ்வாய் அதனுடன் சேர்ந்த ராகுவோ கேதுவோ முக்கிய பங்கை வகிக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி சண்டே. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.